சோமாஸ்கந்தரை பார்க்கும் பொழுது சிவாக்னி ஸ்கந்த இத்யுக்தா தஸ்மாத் ஞானாக்னி ருச்சியத்தைன்னு, ஞான அக்னின்றது யாருன்னா முருகப்பெருமான் தாங்க.
ம்.
ஸ்பார்க்குங்க. தேவகுருன்னா நல்லவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர் அப்படின்னு. அப்ப அவர் வழிபட்ட கடவுளும் முருகப்பெருமான். அதனால நீங்க திருச்செந்தூர் பல நேரம் குரு சம்பந்தமா இருந்தா திருச்செந்தூர் முருகனையும் போய் வழிபட சொல்லுவா.
ஆமா.
இது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அந்த கட்டுப்பாடுகள் நம்ம வச்சுக்கிறோமோ அது ஒரு பலங்கையா.
ம். ம். ம்.
ஆகார நியமங்கள், அவருக்குரிய நைவேத்தியங்கள். இப்போ நீங்க ஷண்முகரா வழிபட்டா 6 விதமான நைவேத்தியம் பண்ணலாம்.
ம்.
தண்டாயுத பாணியா பண்ணோம்னா அவருக்கு நிறைய அன்னதானம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. பூஜைகள் நாஸ்திகர்களுக்கு அதான் அவள் நான் எப்பயுமே மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, அவர்களுக்கு அதை பற்றி தெரியவில்லை, தெரிந்து விட்டால் விட மாட்டார்கள்.
புரியுது.
ஏன்னா இது வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குது, ஒரு மைண்டுக்கு ஒரு சக்தி கொடுத்துறது, சரீரத்துக்கு ஒரு பலம் கொடுக்கறது.
ம்.
இந்த தைப்பூச நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள்.
புரியுது.
தமிழ் பால் பசுனை ஒரே ஒரு ஸ்பூன் போதும், வீடே மணமணக்கும்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட தொடர்ந்து பல கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய முக்கியமான தினங்கள் குறித்தும் ஐயா மூலம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்படி இந்த மாதத்துல வரக்கூடிய thaipusam, thaipusam குறித்து நாம் ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். ஆனாலும் கூட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பற்றியும், குறிப்பாக அந்த தைப்பூச தினத்தினுடைய சிறப்புகளை பற்றியும், அதில் எப்படி வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
thaipusam வருது. thaipusam ஆஸ் யூஷுவல் முதல்ல இந்த ஆண்டு எப்போ வருது, முருகப்பெருமான் வழிபாடினுடைய விசேஷங்கள் என்னென்ன, எப்படி வழிபடணும், குறிப்பாக அந்த நாளில் விரதம் இருக்கிறது எப்படி, இப்படிப்பட்ட பல விஷயங்களை நம்ம பேசலாம். முதல்ல எப்போ வருது இந்த ஆண்டு?
இந்த வருடம் விஸ்வாவசு ஆண்டு தை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில ஞாயிற்றுக்கிழமை.
ஓ.
எனக்கு இந்த எல்லாமே நிறைய ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிடைக்கிறது.
ம். ஞாயிற்றுக்கிழமையில தான். ஆமாம்.
ஆங்கில தேதி பார்த்தோமானால் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி 2026 இது நமக்கு தைப்பூச நாள்.
ம். ம்.
பொதுவாக சில நேரம் நட்சத்திரப்படி இருக்கும், தித்திப்படி இருக்கும்.
ம்.
இந்த தடவை இதுவே ஒன்றாவே அமைஞ்சிருக்கு, பௌர்ணமி எல்லாமே ஒன்றா அமைஞ்சிருக்கு நமக்கு.
ஓ.
ஸோ நம்ம பார்த்தோம் மாசபம்னு மாச நட்சத்திரம்னு பார்த்தோம்.
ம்.
இந்த thaipusam பொதுவாக பார்த்தோம்னால் எந்த சுவாமிக்கு இது விசேஷமானது?
ம்.
தைப்பூசம்னா பொதுவாக பிரசித்தமா முருகர்ன்றோம்.
ஆமாம்.
ஆனால் முருகருக்கு மட்டுமல்ல, எல்லா ஆலயங்களிலும், அது சிவாலயமாகட்டும் என்ன ஆலயமோ அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரதான தேவதைக்கு உற்சவம் செய்யக்கூடிய நாள் நம்பர் 1.
ஓ. ம். ஓ.
உற்சவம் பண்ணணும்னா thai masam நான் உற்சவம் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா thai masam பூச நட்சத்திரம் இல்லை பூச நட்சத்திரத்தன்றோ அல்லது பௌர்ணமி, நம்ம பார்த்தோம் பௌர்ணமி அல்லது இந்த மாச நட்சத்திரம், இது ஒரு கணக்கு.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
இப்போ சிவாலயங்கள்லையும் விசேஷமா வழிபாடு செய்யக்கூடிய நாள் thaipusam.
ம். ம். ம்.
அது மாதிரி இது ஒரு பார்ட்டுங்க ஐயா.
ம்.
இரண்டாவது முருகனுக்கும் நம்ம விசேஷமா பண்றோம். முருகனுக்கு பண்ணும்பொழுது இப்போ நம்ம காவடி எடுத்துட்டு நம்ம பாத யாத்திரை போறது தைப்பூசம் பார்த்தோம்னால் ஆடி கிருத்திகை மாதிரி இதே மாதிரி இந்த தைப்பூசமும் ரொம்ப விசேஷம்.
ம்.
ஆடி மாசமும் தட்சிணாயனம் ஆரம்பித்து முதல்ல முருகனுடைய வழிபாடு.
ம்.
தைப்பூசமும் நமக்கு உத்தராயணம் இந்த டைரக்ஷன் மாறி முதல்ல ஒரு முருகப்பெருமானுக்கு முக்கியமா அது இருக்கு.
ம்.
தாண்டி ஒரு ஒரு நீங்க ஒரு பார்த்தோம்னால் பூச நட்சத்திரம் பார்த்தோமானால் அது குருவினுடைய நட்சத்திரம்.
ம். ம். ம்.
குரு பார்த்தோமானால் திருச்செந்தூர்ல முருகனுக்கு அவர் தான் வழிபட்டிருக்கார்.
ம். ம்.
நீங்க குருவாயூர்லயும் வழிபட்டிருக்கார்.
ம்.
குரு தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவா.
ம்.
இந்த குருவுடைய பலம் இருக்கும் பொழுது எந்த தீயதும் நமக்கு பெரிய பாதிப்பு வராதுங்க. இந்த குருஸ்தானம் தான் பாப்பா பொதுவா நீங்க இந்த கட்டத்துல எங்க இருக்கு குரு அப்படின்னு.
ம். ம்.
அப்ப இந்த முருகப்பெருமான் குருன்னா குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு, குருவாய்னா இந்த குரு navagraha guru மட்டும் இல்லை. இந்த குருன்றது என்னன்னா, இந்த குருன்றது பொதுவா என்ன அர்த்தம்னா, குருன்னா பெரிய நல்ல வெயிட், குரு லகுனா லைட்டு, குருனா வெயிட் பொதுவா சம்ஸ்கிருதத்துல.
ம். ம். ஓ!
இந்த குருன்னா அந்தகாரம்னா நம்முடைய அந்தகாரம்னா அந்த கண்ணு கட்டி இருக்கு பாருங்க, இருட்டுனால தெரியாம இருக்கு பாருங்க, அதை போக்கி நமக்கு நல்வழிப்படுத்தக்கூடியவர் தான் குரு.
ம். ம். ஓ!
அப்ப இந்த குருவாய் முருகனை வழிபடக்கூடிய இந்த பூச நட்சத்திரம் என்ன பார்த்தோம், குருவுடைய சாரம் பெற்றது.
ம். ம்.
நவகிரகங்கள குருவுடைய சாரம், குருவும் தேவகுரு, தேவகுருன்னா நல்லவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர் அப்படின்னு.
ம். ம்.
அப்ப அவர் வழிபட்ட கடவுளும் முருகப்பெருமான். அதனால நீங்க திருச்செந்தூர் பல நேரம் குரு சம்பந்தமா இருந்தா திருச்செந்தூர் முருகனையும் போய் வழிபட சொல்லுவா, அங்க ஒரு பலம் உள்ளது.
ஆமா, ஆமா.
ஆனால் இந்த சந்தர்ப்பத்துல ஒண்ணு முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
குரு பூஜை பண்ணும்பொழுது dakshinamurthy சுவாமியை பூஜை பண்றா.
ம்.
dakshinamurthy பரமகுரு, குரு நாம் குருன்னு பெரிய குருன்றது அதுல பூஜை பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் இந்த மஞ்சள் வஸ்திரம்ன்றது இந்த குருக்குரிய வஸ்திரம் dakshinamurthy சுவாமிக்கு கிடையாது.
ம். ஓ!
இது ஒரு சந்தர்ப்பம் வர்றதுனால நம்ம சொல்றோம்.
அப்படியா?
dakshinamurthy சுவாமின்றது சிவபெருமானுடைய சத்துவமான குணம், வெண்மை நிறம் தான்.
ம். ஓ!
இவருக்கு இந்த உரிய தானியங்கள் குரு நவகிரகத்துல உரிய தானியங்கள் வேறு, இங்க dakshinamurthy சுவாமிக்கு உரிய இது வேறு.
ம். ஆ.
இது சிவம், அது சிவஞானத்தை போதிக்கிறது.
ஆ.
ஆணவம் கண்மம் மாயி போகணுன்ட்டு நமக்கு காண்பிக்கக்கூடிய பரதத்துவம்.
ம்.
அந்த இடத்துல இந்த இது நீங்க இந்த குருவுடைய பிரதிநிதியா அவருக்கு பூஜை பண்றது தவறு இல்லை. அதாவது பிரதிநிதினா அதாவது இவருக்கு மேல மேலதிகாரியை பார்க்கிறோம், இங்க ஒருத்தர் பார்க்கிறோம், மேல இவருக்கும் மேல ஞானத்தை தரக்கூடியவர், ஞானத்தை நமக்கு கர்ம வினைகள்லாம் அது பண்றது வேற.
ம். ம். ம்.
ஆனால் சிவனுக்கு உரிய அந்த வஸ்திரம்ன்றது மஞ்சள் வஸ்திரம்ன்றது இந்த இடத்துல கிடையாது. வியாழக்கிழமை அன்னைக்கு சிவலிங்காக்காரமா இருக்கும்போது அந்த நாளுடைய வஸ்திரம் கட்டுறது வேற.
ம்.
dakshinamurthy சுவாமிகளுக்கு இது மாதிரி மஞ்சள் கட்டுறதுன்றது ஆகமங்கள்ல இல்லை, மற்ற மரபுகள்ல இருக்கான்னு தெரியல.
இல்ல, இல்ல. ம். ஆ, ஆ, ஆ.
இது ஒரு இது சந்தர்ப்பம் வந்ததுனால உங்களுக்கு சொல்றேன்.
ஆனா வியாழக்கிழமை அன்னைக்கு சமர்ப்பிக்கலாமா?
வியாழக்கிழமை அன்னைக்கு ஏதாவது மஞ்சள் வஸ்திரம் சிவபெருமானுக்கு அளிக்கிறோன்றதுல பண்ணலாம்.
ம்.
அப்போட dakshinamurthy க்கு விசேஷமானது வெண்மை தான்.
வெண்மைதான்.
வெண்மை தான் இந்த கலர், இந்த சத்துவ குணமுங்க.
ஏன்னா நம்ம இல்ல, இல்ல.
வெண்மைன்றது சத்துவம்.
இது இந்த நீங்க இத சொல்லிட்டதுனால நம்ம வந்து எல்லாருக்குமே இது ஒரு தெளிவு தேவைதான்.
ஏன்னா அது சந்தர்ப்பத்தினால சொல்றேன் நான் உங்களுக்கு.
தெளிவு தேவைதான். ஏன்னா நெறைய பேர் வந்து navagraha guruவையும், dakshinamurthy யும் போட்டு குழப்பிக்கிறாங்க.
ரெண்டும் ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லைங்க. இது பரம், இது இது பரம் சிவம், இது சிவத்துடைய அம்சம்.
அங்க
இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம்.
சோமாஸ்கந்தர், நடராஜர், dakshinamurthy இவர்கள் மூன்றும் பார்த்தாதான் அந்த சிவனுடைய தரிசனம் பூர்த்தியாகிறது.
ம்.
இதெல்லாம் எனர்ஜிங்க. இதெல்லாம் கடவுள் ஒன்று தானே, ஏன் இவ்வளவு பல ரூபங்கள்ல வர்றாருன்னா ஆத்மாக்களும் ஒன்றுதான்.
ம்.
ஆத்மாக்கள் பல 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 ரூபங்கள்ல வருது நமக்கு. ஆத்மாக்கள் ஒன்றுன்னா ஆத்மாக்கள் அந்த வேற வேற ஃபார்ம்ஸ் வருது. நீங்க ஒரே ஆத்மா தான், இந்த பிறவியில இப்படி பிறந்திருக்கோம், அடுத்த பிறவியில ஏன் வேற மாதிரி பிறக்கிறோம், போன பிறவியில ஏன் வேற மாதிரி பிறக்கிறோம், அது நம்ம கேள்வி கேட்கறது இல்லை.
ம். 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 ம்.
ஆனா கண்டிப்பா பல பிறவிகள் இருக்கு. ஏன்னா பல பிறவிகள்ன்றது இல்லைன்னா ஒரு சின்ன குழந்தை சிறு வயதிலேயே பாட்டு பாடுறது அது எப்படி கத்துட்டு பாடிடுது?
ம். ம். புரியுது. ம்.
மேத்தமேட்டிக்ஸ் சொல்றது, மேக்ஸ் அன்னைக்கு ஒரு குழந்தை பார்க்குறோம் பிரம்மாண்டமா பண்றது எப்படி?
ம். ம்.
அப்ப பல பிறவிகள் இருக்குன்றது சத்தியம், அது இல்லைன்னு இல்லை.
ம். ம்.
அது சயின்ஸ்லயும் இப்ப ஒத்துக்க போறா, கொஞ்ச நாள்ல சயின்டிஃபிக்கா வரப்போறது.
ம். ம்.
நம்ம சாஸ்திரம் சொல்றது பல பிறவிகள், புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு ஆதிசங்கர் சொல்றார்.
ம். ம்.
அப்ப இந்த இடத்துல குருவுடைய நட்சத்திரம் புஷ்யம்ன்றதுனால அந்த புஷ்யம், அந்த பூசம், புஷ்யம்னா பூசம்.
ம்.
அப்ப அந்த பூச நட்சத்திரத்தன்று அந்த அவருடைய இது வந்து ஸ்கந்தர் நம்ம பார்த்துருக்கோங்க ஐயா. சோமாஸ்கந்தரை பார்க்கும் பொழுது சிவாக்னி ஸ்கந்த இத்யுக்தா தஸ்மாத் ஞானாக்னி ருச்சியத்தைன்னு, ஞான அக்னின்றது யாருன்னா முருகப்பெருமான் தாங்க.
ம்.
ஸ்பார்க்குங்க, ஸ்பார்க். அது எப்படி வரும், எப்ப வரும் நமக்கு தெரியாதுங்க. அது நீங்க எதுல வேணா எடுத்துக்கலாங்க ஐயா. நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க, வியாபாரம் பண்ணும்போது நீங்க டிசிஷன் எடுக்கணும். அந்த சமயத்துல நீங்க எடுக்கிற டிசிஷன் பொறுத்து தான் உங்களுக்கு லாபமோ நஷ்டமோ.
ஆ. ம். ம். ம்.
பரீட்சை எழுதுறீங்க, அந்த சமயத்துல உங்களுக்கு அந்த தாட் வரணும்.
கரெக்ட்.
நீங்க சமைக்கிறீங்க, அந்த டைம்ல அந்த தாட் வரணும்.
புரியுது. ம்.
நீங்க சமைச்சதுக்கு அப்புறம் அந்த தாட் வந்தா அது பிரயோஜனம் இல்லை.
புரியுது.
அது மாதிரி இந்த தைப்பூசத்தன்று அந்த முருகப்பெருமானை நாம் வழிபடும் பொழுது நமக்கு அந்த ஆற்றல் கிடைக்கிறது. இதெல்லாம் நாம் நன்மை பெறுவதற்கு. இது வந்து நம்ம போய் கோவிலுக்கு போறதுனால சுவாமிக்கு ஒண்ணும் இல்லை.
ம். ம். ம்.
ரெண்டாவது இயற்கையை சீர் பண்றதுங்க ஐயா.
ம். ம்.
இயற்கையை சீரா இருக்கும், சமமா இருக்கும். இப்ப இயற்கை சீராக இருந்தால் உலகம் முழுவதும் நன்மை அடைவார்கள்.
ம். ஓகே. புரியுது, புரியுது.
இது பண்ணக்கூடியது எல்லாமே ஒரு காமனானது ஃபார் the entire creation.
ம். ம்.
அப்ப இந்த தைப்பூச வழிபாடு, முருகனை வழிபடுவதும் எல்லா தேவதையுமே நீங்க வழிபடணும்.
ம். ம்.
முருகனுக்கு பிரசித்தமா ஒன்றும் வழிபடக்கூடியது.
ஓ.
இதுக்கு நிறைய சொல்றா, அந்த ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள்னு சொல்றா சில பேர். சில பேர் புராணங்கள் இது மாதிரி அந்த காவடி இது மாதிரி நிறைய சொல்றா.
ம்.
பட் நம்ம பல தடவை பல பார்க்குற மாதிரி இந்த தடவை நினைச்சு இந்த விஷயம் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி dakshinamurthy சுவாமிக்கு வெண்மையான வஸ்திரம் தான் தரிக்கிறது. இதுவும் ஒரு சந்தர்ப்பத்துல உங்களுக்கு சொல்றேன்,
திரும்பவும் நீங்க அதுக்கே வந்ததுனால அது தொடர்பா இன்னொரு சந்தேகம் இருக்கு, அதை கேட்டுறேன்.
சொல்லுங்க.
இந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து மாலை மாதிரி கோர்த்து சுவாமிக்கு போடுற வழக்கம் இருக்கு.
ம் ம்
கொஞ்சம் இடங்கள்ல போடுறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யலாமா?
நைவேத்தியமா குருவுக்கு பண்ணுங்க. இந்த நவகிரகத்துல குரு இருக்கார்லங்க, அவருக்கு கொண்ட கடலை நைவேத்தியம் பண்றது அவ்வளவுதாங்க, பண்றது அவ்வளவுதாங்க.
ம். பண்ணலாம், நைவேத்தியமா பண்ணலாம். அந்த மாலை கட்டி போடுறது அதெல்லாம் இல்லை.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
ஓ சரி.
முக்கியமா நீங்க இங்க தட்சிணாமூர்த்திக்கு போடக்கூடாதுங்க.
தட்சிணாமூர்த்திக்கு போடக்கூடாது.
நீங்க இந்த இதுவாது சரி, தானியங்களா நீங்க கொடுக்குறீங்க, ஒரு பழத்தை இது பண்ற மாதிரி தானியங்களா நீங்க இவர் கொடுக்கறது கூட சரி சரின்னா சரிங்க.
ம். ம்.
பட் தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை போடுறதுன்றது இப்ப நான் இது சொல்லும் பொழுது இப்ப வழக்கமா நிறைய பேர் பண்ணதுனால இப்ப இது நான் சொல்லும் பொழுது அது மாறுபட்டு இருக்குங்க.
அது வேண்டாம். ம். ஓகே, புரியுது.
இதுதான் பெரியோர்களுடைய வாக்குங்க, இது வழக்கு இல்லைங்க, வழக்கு இல்லை.
ம். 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 சரி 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 சரி. அது நம்ம சொல்றதை நம்ம சொல்லிடுவோம்.
ஐயோ ஆமா, வழக்கு இல்லைங்க.
நம்ம சொல்றதை சொல்லிடுவோம். அவங்க யாரு குருவுக்கு பண்ணலாம், குருவுக்கு பண்ணிக்கலாம்.
தட்சிணா இவருக்கு குருவுக்கு பண்ணிக்கலாம், குருவுக்கு பண்ணிக்கோ பண்ணிக்கலாம். பட் ஆனா இவருக்கு கிடையாது, Dakshinamurthy கிடையாது.
Okay, very good. Okay okay. நேயர்களே, இந்த தருணத்துல வந்து Sakthi Vikatan சார்பில் இந்த தைப்பூசத்தை ஒட்டி தோரணமலையில வந்து கார்த்திகேய ஹோமம் அப்படின்னு ஒரு ஹோமம் ஒன்று நம்ம பண்றோம். நம்ம இது குறித்த தகவல்கள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், லிங்க்கும் கொடுக்குறேன். அதில் யாரெல்லாம் சங்கல்பம் பண்ணிக்கணும்னு விரும்புறீங்களோ அவங்கெல்லாம் அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி சங்கல்பம் பண்ணிக்கலாம். தைப்பூசத்தன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு ஹோமம் அதில் கலந்துக்கிறது எப்படி விசேஷம்?
சிறப்பு தரங்க. அதுல ஒரு சம்பந்தப்படுத்துறோமே, நம்ம சம்பந்தப்படுத்துறோம்.
ம். ம்.
எப்படி நீங்க ஒரு ஜூம் மீட்டிங் ஏதோ நடக்கிறது, நானும் கலந்துக்கும் பொழுது நானும் அதை பார்க்க முடியறது பாருங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி இது மாதிரி யாகங்கள் எல்லாருக்கோசம் நடக்கிறா.
ம்.
அப்ப நான் என்னுடைய பெயர் சொல்லி பொதுவாக தான் பண்றா, நம்ம பெயர் சொல்லி சங்கல்பம் பண்ணும்போது அந்த சம்பந்தம் ஏற்படுகிறது.
ம். ஓகே.
நல்ல நன்மை பயக்கக்கூடியதுங்க, நன்மை பயக்கக்கூடியது.
ஓ ஓகே. ஏன்னா தோரணமலையும் வந்து ரொம்ப புராணிகமான ஒரு தலம் தான். தேரையர்லாம் வந்து அங்கே பெரிய மருத்துவ சாலை அமைச்சு அங்கே முருகப்பெருமான வந்து அவர் அங்கே ஆராதனை செய்த முருகப்பெருமான் தான் அங்கே இருக்கார் அவர்.
தாய் தாய்
ஸோ அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. அங்கே தான் இந்த ஹோமமும் நடக்க இருக்கு.
சிறப்புங்க.
சக்தி விகடனும் அந்த தோரணமலை முருகன் கோவில் ஆலயமும் சேர்ந்து இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஓ,
வாய்ப்பு இருக்கிறவங்க, விரும்புகிறவர்கள் அந்த லிங்க்ல போய் நீங்கள் அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஐயா நீங்கள் சொல்லுங்க, தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருக்கணும், வழிபாடு செய்யணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும்?
ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா சுவாமியுமே நம்ம வழிபடக்கூடியனால நீங்க எந்த சுவாமியை பிரதானமா எடுத்துட்டு இருக்கீங்களோ, இப்போ நான் சிவபெருமானுக்கு உற்சவம் நடக்கிறது ஒரு ஊர்ல, இப்போ தைப்பூசத்தன்னைக்கு உற்சவம்னா சிவபெருமான் சம்பந்தமான விரதங்கள் இருக்கலாம், இது பொதுவானது.
ம். ம்.
இப்போ அம்பாள் சம்பந்தமான ஒரு ஆலயத்துல அன்னைக்கு உற்சவம் நடக்குது, அன்னைக்கு அம்பாள் சம்பந்தமான ஸ்லோகங்கள் சொல்லிக்கலாம்.
ம்.
முருகர் பொதுவாகவே thaipusam ஆடி கிருத்திகைன்னா நமக்கு முருகனுக்கு ஒரு பிரசித்தமா வச்சுட்டு இருக்கிறதுனால அன்னைக்கு முருகன் சம்பந்தமான ஸ்தோத்திரங்கள் சொல்றது, விரதம் இருக்கிறது, இது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அந்த கட்டுப்பாடுகள் நம்ம வச்சுக்கிறோமோ அது ஒரு பலங்கையா.
ம். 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 ம்.
ஆகார நியமங்கள், அவருக்குரிய நைவேத்தியங்கள். இப்போ நீங்க ஷண்முகரா வழிபட்டா 6 விதமான நைவேத்தியம் பண்ணலாம்.
ம்.
தண்டாயுத பாணியா பண்ணோம்னா அவருக்கு நிறைய அன்னதானம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ம்.
நிறைய நீங்க சாப்பிடாட்டா கூட ஏழை எளியவர்கள் இருப்பார்களே, வேலை செய்பவர்கள் சாப்பிடாம, நம்ம சாஸ்திரமே என்ன பண்ணிருக்கங்கய்யா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரூல் சொல்லலை.
ம். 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 ம்.
அவ வேலை பார்த்து கடுமையா வேலை பார்க்குறா, அவளால பசியோடு இருக்க முடியாது.
ஆமா.
நீங்க 3 வேளையும் சாப்பிடுங்கன்றா.
ம், ம், ம்.
யதா விபவ விஸ்தரம்னு ஒரு இது இருக்கு. விபவ விஸ்தரம்னா பொருளாதாரம் கூட, பொருளாதாரத்துக்கு ஏற்றபடி தான் நம்ம ஒரு பூஜைகள் செய்யறோம். நீங்க இதுக்கு 100 புஷ்பங்கள்னு சொல்லியிருக்கா. 100 புஷ்பங்கள் வாங்க முடியாதுங்க, ஒரு புஷ்பம் வாங்கிக்கோங்க. 100 பழங்கள் வாங்கிக்க முடியாதுங்க, ஒரு பழத்தை நைவேத்தியம் பண்ணுங்க.
ம்.
யதா விபவ விஸ்தரம்னா உன்னால 100 பழம் வாங்க முடியும், செய்ய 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 உலகத்துக்கு தானே கொடுக்குற, அதை நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் தானம் கூட.
ம். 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 புரியுது. ம், ம். புரியுது.
அது மாதிரி ஏதாவது பண்ணாதாங்க நல்லது நடக்கும்.
ஆமா, ஆமா.
இல்லை அந்த பணம் மட்டும் உட்காந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
நிறைய அந்த பூஜைகள் செய்ய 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 மக்களுக்கு ஒரு சக்திங்க, ஒரு பாசிட்டிவிட்டிங்க.
ம்.
பூஜைகள் நாஸ்திகர்களுக்கு அதான் அவள் நான் எப்பயுமே மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, அவர்களுக்கு அதை பற்றி தெரியவில்லை, தெரிந்து விட்டால் விட மாட்டார்கள்.
புரியுது.
ஏன்னா இது வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குது, ஒரு மைண்டுக்கு ஒரு சக்தி கொடுத்துறது, சரீரத்துக்கு ஒரு பலம் கொடுக்கறது.
ம்.
இந்த தைப்பூச நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள்.
புரியுது. ம்.
அது ஞாயிற்றுக்கிழமையாக அமையிறது.
ஆமா.
நன்றாக ஞாயிற்றுக்கிழமையே ஏற்கனவே பார்த்தோம் போன இதில், நம்ம இந்த சூரியனுடைய சக்தி தரக்கூடிய நாள் அது.
ம்.
அதனால ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம சீக்கிரம் எழுந்து எல்லா காரியமும் பண்ணணும். அன்னைக்கு லேட்டாக எழுதுக்கிற நாள் இல்லை.
ம். சரி, சரி, சரி.
அதனால இல்லை தைப்பூச தன்று எல்லாம் வல்ல தெய்வ சக்திகளை அவரவர் வழக்கப்படி முருகமா முக்கியமாக முருகனை வழிபடுறவா ஸ்கந்த சஷ்டி கவச்சமோ இது மாதிரி பாராயணங்கள் செய்து முருகனை வழிபடலாங்க.
ம். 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 நமக்கு thaipusam அப்படின்னாலே நமக்கு நினைவு வரக்கூடிய தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி தான்.
ம்
பழனி மலைக்கு அன்னைக்கு வந்து ஏராளமான பக்தர்கள் லட்சக்கணக்கில் வருவாங்க. நிறைய பேர் வந்து காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, பால் குடம் சுமந்துட்டு வருவாங்க. இந்த பால் குடம் ஏன் அவ்வளவு எடுத்துகிட்டு போகணும்? எவ்வளவு பேர் அவ்வளவு பால் குடம் எடுத்துகிட்டு போய் அங்கே சமர்ப்பணம் பண்ணுறாங்க இல்லையா? இந்த பால் குடம் எடுக்கிறதுனுடைய தாத்பரியம் என்ன?
பாலுன்றது தூய்மையானதுங்க.
ம்.
பால் எப்படின்னா வீகன் எல்லாம் சொல்றா, அது நம்ம சாஸ்திரத்துல இல்லை.
ம். ம்.
நம்ம சாஸ்திரம் தெளிவா இருக்கு. பால் வந்து சுவாமிக்கு அர்ப்பணம் பண்றது.
ம்.
ஒரு குழந்தை பிறந்தவுடன் தன் தாய்கிட்டேருந்து தாய்ப்பால் தான் சாப்பிட்றது, அதுதான் எல்லா சக்தியும் கொடுக்கறது.
ம்.
மாதிரி பசு கிட்டேருந்து சுத்தமா வரக்கூடியது நமக்கு அது என்ன சாப்பிட்டாலுமே நமக்கு என்ன கொடுக்கறதுன்னா இந்த பாலை கொடுக்கறது.
ம். ம்.
தூய்மையானது எல்லாமே சுவாமிக்கு அர்ப்பணம் பண்றோம். அதுல முதல்ல பால், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பால் தான்.
ம். ம்.
அப்புறம் தயிராறுது, அப்புறம் நெய் எல்லாம் அடுத்த ஸ்டேஜுங்க.
ம்.
பால் எளிமையானது, எளிமையில் கிடைக்கக்கூடியது.
ம்.
அதுவும் அந்த தூய்மையின் ஒரு வடிவமாக இருக்கக்கூடியது பால்ன்றதுனால நாமும் கடவுளை வழிபட்டு தூய்மையை அடைய வேண்டும்ன்றதுனால சுவாமிக்கு அர்ப்பணம் பண்றோம்.
ஓகே.
இப்போ நிறைய அப்படின்னு நீங்க கேட்டீங்க, ஏன் நிறைய பண்ணணும், அதெல்லாம் அபிஷேகம் பண்ணா வீணாருதான்னு நாஸ்திகால் கேட்கறா.
ம், ம். இல்ல, இல்ல.
நம்ம அப்படி நீங்க அப்படி கேட்கல, நாஸ்திகால் கேட்கறா.
நான் அப்படி கேட்கல. சரி.
நாஸ்திகால் வந்து நிறைய பண்றாள். என்ன நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அது வந்து வேறு மாதிரி, வேர்ல தண்ணீர் விட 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 அந்த ஒரு மரம் பலம் உலகம் முழுக்க நம்ம பிரார்த்தனை பண்ற ஒரு ஆலயத்துல வந்து அங்க வரக்கூடிய மக்களுக்கோ, அங்க 4 பேர் வரான்னா 4 பேருக்கு இல்லை, அங்க உலகம் முழுக்கனா அப்ப எவ்வளவு பேர் இருக்கா, அப்ப இந்த அபிஷேகமே போதாதுன்னு.
ம். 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 ம், ம். சரி. ம்,
நிறைய செய்ய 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 அந்த சுவாமி மூலியமா அங்க எல்லாருக்கும் போறது. நீங்க டைரக்டா நீங்க 10 பேருக்கு நீங்க கொடுக்கலாம் இல்லையே, நான் போய் ஒருத்தர் கொடுக்குறேன்னா 10 பேர் தான் சாப்பிட முடியும். நான் அந்த விதையை விதைச்சு அந்த விதை மூலியமா பல பேர் கொடுக்குறேன். வித்தியாசம் புரியுதாங்க ஐயா?
புரியுது, புரியுது.
இந்த பழத்தை கட் பண்ணி கொடுத்துலாம் சாப்பிட்டுடலாம், அந்த உராசாமி தான் சாப்பிட முடியும். நான் இது மாதிரி பண்றேன், நீங்க அது மாதிரி பண்ணுங்க. உங்களை நான் வேண்டாம்னு சொல்லல, நான் உங்களை வேண்டாம்னே சொல்ல. நீங்க ஒரு பழத்தை போய் கொடுங்க, அவர் சாப்பிட்டுட்டோம். நான் என்ன பண்றேன், இந்த விதையை விதைக்கிறேன். இந்த விதை என்ன ஆகுது, பல்ல 100 இல்ல பல்லாயிரம் இல்ல, இன்ஃபினிட்டி. எவ்வளவு விதைகள் வருது, ஒன்னுலேருந்து ஒண்ணு, ஒன்னுலேருந்து அப்படியே மேல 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 எவ்வளவு விதைகள் வரும்னா இன்ஃபினிட்டி, எண்ணிலடங்கா. அப்ப அந்த வழிபாடுகள் ஆலயத்துல இந்த அபிஷேகம்னா சுவாமியை என்ன பண்றா, பக்தியா அதை தூக்கிண்டு போய் சேர்க்கும்போது சில பேர் அந்த அழகு குத்திக்கிறதுனா இந்த சரீரம் கடவுள் கொடுத்தது. பொதுவா வந்துங்க ஐயா உடம்ப துன்புறுத்திக்க கூடாது. பொதுவா இப்ப நீங்க எப்படி இப்படி கிழிச்சி கூடாது, இது உங்க உடம்பு இல்ல, இது வாடகைக்கு கடவுள் கொடுத்துருக்காரு, இது கொடுத்துருக்காரு. அதனால தான் நம்ம ஹிம்சை கூட பண்ணக்கூடாது பொதுவா. இது வந்து சிவார்ப்பிதமான, இது கடவுளுக்கு நான் என்னுடைய இந்த சரீரம் அவர் கொடுத்தார், அவருக்கு என்னுடைய பிரார்த்தனையை நான் இது போன்று தெரிவிக்கிறேன். யாரால முடியும்? எல்லாராலையும் அது பண்ண முடியாதுங்க. அந்த நீங்க பொதுவா ஒரு சின்ன இது பண்ணாலே செப்டிக்கு 1000 பிரச்சனை வரும். இந்த அழகுனா அபூர்வமா இருக்கும். நீங்க ஒவ்வொரு எல்லா நாடுகளும் இருக்குங்க. நீங்க பிரான்ஸ்ல ரீயூனியன் ஒரு ஐலாண்ட் இருக்கு, அங்க பாத்தீங்கன்னா thaipusam மிகச்சிறப்பாக நடைபெறும். மொரீஷியஸ் பக்கத்துல ஒரு ஐலாண்டுங்க, ரீயூனியன் பிரெஞ்சு ஐலாண்டு. அங்க பாத்தீங்கன்னா இந்த தைப்பூசத்துக்கு பல வாரங்களா அவ விரதம் இருப்பான். இப்ப நீங்க பக்கத்துல மலேசியாலாம் பாத்தீங்கன்னா அந்த பத்து மலைன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரசித்தமா இருக்கும். அங்க பல லட்சம் பேர் அன்னைக்கு அந்த நேஷனல் ஹாலிடே மாதிரி கொடுத்துருக்காவ. அது மாதிரி உலகம் முழுக்க சிங்கப்பூர்ல பார்த்தோம், இலங்கையில பார்க்கலாம். இப்ப நம்ம பாரதத்தை தவிர்த்து. அப்ப அன்னைக்கு ஏன் இவ்வளவு பேர் போறா? அப்ப ஏதோ ஒரு சக்தி இருக்காங்க. அப்ப இந்த தண்டாயுத பாணின்னு பார்த்தோம்னால் இந்த பழனி தண்டாயுத பாணிக்கு என்ன ஸ்பெஷல்னா, அவர் சித்தர்களுக்கெல்லாம் தலைவருங்க. தண்டம்னா என்னன்னா, தண்டம்னா ஒரு ஸ்டிக்குன்னு பேருங்க. பொதுவா தண்டம்னா ஸ்டிக். அவர் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு இருப்பாருங்க கையில. அந்த ஸ்டிக்குன்றது நம்ம பாக்குற ஏதோ ஸ்டிக்கு, ஏதோ வயசானவா வச்சுக்கிற ஸ்டிக்குன்னா கிடையாது. நம்ம சரீரம் இருக்கு பாருங்க, நம்ம சரீரத்துல நம்ம இடா பிங்களா சுஷும்னான்னு நம்ம பார்த்திருக்கோம். நம்ம உடம்புல நாடிகள் எல்லாம் இருக்கு. உடம்புல நம்ம பாக்குற உடம்பே இல்லை. எப்படி டாக்டர் நம்ம உடம்பு பாக்குறதுக்கு நம்ம பாக்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு பாருங்க. யோகிகள் உங்க உடம்ப பாக்குறதுக்கு நீங்க பாக்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு. யோகிகள் சக்கரங்கள்லாம் பார்ப்பாங்க. அப்ப இந்த சுஷும்னா நாடி தான் எல்லாத்துக்கும் முக்கியமானதுங்க. அப்ப இந்த சுஷும்னா நாடி தான் ஒரு மனிதனுடைய உயிருங்க. அப்ப அந்த சுஷும்னா நாடி தான் இந்த தண்டம்னு இருக்கு பாருங்க. இது வச்சுட்டு இருக்கும் பொழுது நம்முடைய சரீரம், நாம் இந்த சரீரம் கொடுத்தது யாருன்னு பார்த்தோமானால் இந்த தண்டத்துல, இந்த தண்டம்னா ஸ்டிக்கு, தமிழ்ல தண்டம் இல்ல, சம்ஸ்கிருதத்துல தண்டம். இந்த ஸ்டிக்குன்னா என்ன ஆகுது, இந்த உடம்பு அதுல இருந்து முழுக்க இந்த உடம்பையே படைச்சிருக்காரு. திரும்பி இது என்ன ஆகுது, திரும்பி இது உள்ள போறது, இங்கேருந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது. அது அதுக்கு பேஸ் வந்து ஒரு ஸ்டிக். நீங்க பொம்மை பண்றவா பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு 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 கொம்பு மாதிரி வச்சுடுவா, அதை பேஸ் பண்ணி சுத்தி எல்லாம் பண்ணுவா. இப்ப நீங்க கட்டும் போது ஒண்ணு ஒரு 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 பேஸ் ஒண்ணு இருக்கும், அதை சுத்தி கட்டுவா.
ஒரு பில்லர், பில்லர் தானே போடுறா முதல்ல.
புரியுது. ஆமா, ஆமா.
அப்ப இது வந்து ஒரு பில்லர், இது ஒரு தண்டம். இது என்ன தண்டம்னா நம்மளுடைய ஒவ்வொரு ஜீவாத்மாவும் அவர் கையில இருக்கு.
ம்.
உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் யார்கிட்ட இருக்கா?
ம். முருகன் தண்டாயுதபாணிட்ட இருக்காரு.
தண்டாயுத பாணிகிட்ட இருக்கா. அந்த ரூபத்துல நம்ம அதுவும் ஒன்னொன்னும் பார்த்துருக்கோம்.
ஓகே.
பழனி தண்டாயுத பாணியை வழிபட்டால் நமக்கு செல்வம் குறைஞ்சிருமா, ஆண்டியா இருக்காருன்னா நம்ம அந்த தியானமே பார்த்தோம். கல்பத்ருமம் பிரணமதாம்.
ஆமா, ஆமா.
கல்பத்ருமம்னா நம்ம எதெல்லாம் கேட்கக்கூடிய கற்பக விருட்சம்.
ம்.
துருமம்னா மரம் ஐயா, கல்பத்ருமம்னா கற்பக விருட்சம்.
ம். ம்.
கற்பக விருட்சம் என்ன பண்ணும்?
கேட்கறத கொடுக்கும்.
அவ்வளவு.
ஓகே.
அப்ப தண்டாயுத பாணியை வழிபடும் பொழுது அப்ப நம்ம என்னெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய கடவுள்.
ம். ம். ஓகே.
ரெண்டாவது முருகன் உபாசனை பார்த்தோம். அக்னின்றதுனால அவருக்கு நிறைய அவளுக்கு அந்த ஆற்றல் நிறைய, அந்த அந்த வாக்கு சொல்றவா குறி சொல்றவா எல்லாம் பார்த்தோம்னால் மாரியம்மன் கும்பிடுவா மாதிரி தண்டாயுதபாணி வழிபாடு அதிகமா இருக்கும்.
ம். ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நெருப்பை ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சு ஒரு அக்னியில வச்சுட்டு ஏத்திட்டுங்க ஐயா, உங்களை பத்தி படபடன்னு சொல்லக்கூடியவெல்லாம் இன்னைக்கும் இருக்கா, நிறைய பேர் இருக்கா.
ம். ம்.
கிராமப்புறங்கள்ல நிறைய பேர் இருக்கா. ஒன்றும் அவ சாதாரணமா இருப்பா. நீங்க வந்தீங்கன்னா ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைப்பா, அக்னியில அவளுக்கு படபடபடன்னு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஆ.
இப்ப நான் நீங்க ஏஐன்றீங்க, ஏஐல என்ன சொன்னாலும் அது டக்குன்னு எடுத்து கொடுக்கறது.
ம். ம். ம்.
எப்படி எடுத்து கொடுக்கறது?
ம். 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 ம்.
நீங்க இதுன்னு சர்ச் போடுறீங்க, அப்படியே சுத்திட்டே இருக்கு, ஜெனரேட்டிங்னு வருது.
ஆமா. ம். ம்.
அடுத்து கொஞ்ச நாள்ல பார்த்தா ஒரு ரிப்போர்ட் வருது.
ஆமா, ஆமா.
இது எப்படி வருது?
Correct, correct.
எப்படியோ வருது.
ஆமா.
அது மாதிரி இதெல்லாம் பெரிய ஆற்றல், நம்முடைய சமயத்தினுடைய பெரிய பலம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் தான் நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனுங்க, நமக்கு ஒரு வழிகாட்டுதலுங்க. அது மாதிரி நல்வழிகாட்டுதல் போயிட்டு அவங்க இது மாதிரி இது மாதிரின்னும் போது நமக்கு அது சௌகரியமா இருக்குங்க.
ஓ.
ஸோ முருகனுடைய உபாசனை இது வந்து, அதாவது இது ஒரு பக்கம் வாக் சித்தி ஏற்படுகிறது, ஒரு பக்கம் நம்ம குடும்பத்தாருக்குள்ள அந்த ஒற்றுமை ஏற்படுகிறது, ஒரு பக்கம் நம்முடைய கர்ம வினைகள் போக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் முக்கியமானது பார்த்தோம்னால் நம்முடைய நன்றியை செலுத்த வேண்டியது. கடவுளை வழிபடுவது பலன்னா பலனை உத்தேசிச்சு பண்றது வேறங்க.
ம்.
நாம் கடவுளை வழிபட வேண்டும்.
ஓகே.
நமக்கு எப்படி நம்ம தாய் தந்தையருக்கு செய்கிறோமோ அது போன்று நம்முடைய செய்ய வேண்டியது என்பது நம்முடைய கடமை. அப்படி அந்த தண்டாயுத பாணி நமக்கு அந்த தைப்பூசத்தன்று தண்டாயுத பாணியாகவும் அருகில் இருக்கக்கூடிய ஸ்கந்தாலயங்களுக்கோ அல்லது என்ன ஆலயங்கள் இருக்கிறதோ அங்கு சென்று வழிபட வழிபட ஒரு சக்திங்க.
ஓ, சூப்பர், சூப்பர். நேயர்களே, நான் சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு thaipusam குறித்த பல தகவல்களை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு விரைவிலேயே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
தமிழ் பால் பசுனை ஒரே ஒரு ஸ்பூன் போதும், வீடே மணமணக்கும்.